இந்த பைரவி வந்துட்டு அஞ்சலியை எப்படியாச்சும் தன்னோட கட்டுப்பாட்டுக்குள்ளே கொண்டு வரணும் அப்படின்ற மாதிரி எவ்வளவோ ஏங்கிட்டு இருக்காங்க. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மொத்த சொத்தையுமே ஆள போகிறது இந்த பைரவியாக மட்டும்தான் இருக்கணும் அப்படின்ற மாதிரி பைரவி நினைக்க ஆரம்பிச்சாரா. ஒரு பக்கம் பைரவி வந்துட்டு மொத்த சொத்தையும் எப்படியாச்சும் கார்த்திகிட்ட இருந்து தான் பேரில் எழுதி வாங்கிக்கணும் அப்படின்ற மாதிரி நினச்சிட்டு இருக்கா. அதே மாதிரி அஞ்சலியோட பிளானும் அதுவாக தான் இருந்துட்டு இருக்கு. அஞ்சலி வந்து பார்த்தீங்கன்னா உண்மையிலேயே ஆரம்பத்துலேருந்து எப்படியாச்சும் கார்த்திகோட சொத்து எல்லாத்தையுமே ஆட்டிய போடணும் அப்படின்றதுக்காக தான் இந்த வீட்டுக்குள்ளே காலடி எடுத்து வச்சா. ஆரம்பத்தில் பாதி சொத்து மட்டும்தான் கார்த்திகோடது, கார்த்திகோட சொத்தை சுருட்டிடலாம் அப்படின்ற மாதிரி பார்த்தா, ஆனால் இப்போ மொத்த சொத்துமே கார்த்திகோடது தான் அப்படின்ற மாதிரி தெரிஞ்சதுக்கு அப்புறமா இதுக்கப்புறம் யாருக்காகவுமே விட்டு கொடுக்கக்கூடாது அப்படின்ற மாதிரி முடிவு பண்ணி மொத்த சொத்தையுமே இப்போ அவ பேருக்கு மாத்துறதுக்கு பக்காவான பிளான் எல்லாருமே நடந்துட்டு இருக்கு. அதில் மொதல் விஷயமா தான் இப்போ கௌதமோட கம்பெனி பேரை வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சலி பேருக்கு மாத்துறது இங்கே ஒரு மிகப்பெரிய விஷயமா நடந்துட்டு இருக்கு. இந்த பைரவி வந்துட்டு என் பேரில் தான் அந்த பேர் வந்து மாறணும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லும்போது இந்த அஞ்சலி அதுக்கு மறுப்பு தெரிவிக்கிறது மட்டும் இல்லாமல் இல்லை அது என் பேரில் தான் இருக்கணும் அப்படின்ற மாதிரியும் சொல்ல ஆரம்பிச்சாங்க. இப்போது இங்கே எல்லார் முன்னாடியும் இந்த அஞ்சலி கிட்ட எதையுமே பேச முடியல. ஏன்னா ஆரம்பத்தில் அஞ்சலி வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீட்டுக்குள்ளே கூட்டிகிட்டு வந்ததே இந்த பைரவி தானே. அப்படி இருக்கும்போது நம்ம சொல்கிறத கண்டிப்பாக அஞ்சலி கேட்பா, கேட்கணும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி ரொம்பவும் கோவத்தோட அஞ்சலியை தனியாக கூப்பிட்டு போய் பேச ஆரம்பிச்சாங்க. அந்த ஒரு டைமில் இங்கே பாரு அஞ்சலி, இதுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா நீ அதாவது நான் உனக்கு கொடுத்த வேலை எல்லாமே முடிஞ்சு போச்சு. ஏன்னா இதுக்கு முன்னாடி இலக்கியாவை இந்த வீட்டை விட்டு துரத்தணும் அப்படின்றதுக்காக தான் நான் உனக்கு அவ்வளோ பெரிய டாஸ்க் ஒன்று கொடுத்தேன். ஆனால் அந்த ஒரு விஷயத்த நீ இவ்வளோ சூப்பராக செஞ்சு முடிப்ப அப்படின்னு கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை. என்ன ஒன்று கொஞ்சம் கால தாமதம் ஆயிடுச்சு. அதே மாதிரி இந்த ஒரு கால தாமதத்தினால நான் என் புள்ள கௌதமையும் இழந்துட்டேன். இது எல்லாத்தையும் கூட போகட்டும், ஆனால் இப்போது நீ செஞ்சது வந்து பார்த்தீங்கன்னா உண்மையிலேயே ரொம்ப நல்ல விஷயம். ஏன்னா இவ்வளோ பெரிய விஷயத்த சாதிச்சிட்டேன். இலக்கியாவை இந்த வீட்டை விட்டு விரட்டணும்னு நினச்சேன், அது இப்போ தான் நிறைவேறிருக்கு. அதுவும் உன்னை வந்து பார்த்தீங்கன்னா கார்த்திக்கு கல்யாணம் பண்ணி வச்சு எவ்வளோ பெரிய சம்பவங்கள்லாம் நான் சிறப்பாக செஞ்சு இப்போது அதுக்கான பலன் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ தான் கிடச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பைரவி சொல்ல ஆரம்பிச்சாரா. அதாவது அஞ்சலிக்கு ஐஸ் வைக்கலாம். அதாவது அஞ்சலி ஐஸ் வச்சாங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா யாராக இருந்தாலும் அப்படியே உறைஞ்சு போயிடுவாங்க. ஆனால் அப்படிப்பட்ட அஞ்சலிக்கே இந்த பைரவி இப்போது அந்த ஒரு ஐஸ் வைக்கலாம் அப்படின்ற மாதிரி நினைக்கும் போது கண்டிப்பாக எல்லாருக்குமே அதிர்ச்சியான ஒரு விஷயமா தான் இருக்க போகுது. அதே மாதிரி அஞ்சலி கிட்ட அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக நைஸாக பேசுறது மட்டும் இல்லாமல் இங்கே பாரு அஞ்சலி, கார்த்திகிட்ட சொல்லி கார்த்திக் அந்த சொத்து எல்லாத்தையுமே முதல்ல என் பேருக்கு எழுதி வைக்க சொல்லு. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எல்லாருமே ஒரு குடும்பமாக நல்லா ஜாலியாக வந்து பார்த்தீங்கன்னா நிம்மதியாக வாழலாம். அதுவும் இல்லாமல் இத்தனை நாளாக என் அண்ணி ஜானகி தான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த வீட்டை வந்து ரொம்ப அலசி ஆராய்ஞ்சிட்டு இருந்தாங்க. அதுவும் இல்லாமல் அவங்க என்ன சொல்கிறாங்களோ அதன்படி தான் எல்லாமே நடந்துகிட்ருக்கும். ஆனால் இதுக்கப்புறம் அந்த மாதிரிலாம் எதுவுமே கிடையாது. அதே மாதிரி இதுக்கப்புறம் நம்ம யோசிக்க போகிறது எல்லாமே அடுத்தடுத்த விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா என்ன பண்ணுறது, ஏது பண்ணுறது, அந்த இலக்கியாவை எப்படி அழிக்கிறது, அதை பற்றி மட்டும்தான் யோசிக்க போகிறோம். அதனால் கார்த்திக் பேரில் இருக்க சொத்தை எப்படியாச்சும் என் பேருக்கு மாத்திர சொல்லு. நான் கேட்டால் வந்து பார்த்தீங்கன்னா அது தப்பாக இருக்கும், நீயா சொன்னால் கரெக்டாக இருக்கும். ஏன்னா உன்னை வந்து பார்த்தீங்கன்னா நான் ஆரம்பத்தில் இந்த வீட்டுக்குள்ளே கூட்டிகிட்டு வந்தல அப்படின்ற மாதிரி வந்து சொல்ல ஆரம்பிச்சாங்க.
ஓஹோ பைரவி, நீ இதுக்காக தான் ஸ்கெட்ச் போடுறேன்னு எனக்கு நல்லாவே தெரியும். நானே ஏற்கனவே கேடு கெட்டவ, நீ என்னோட கேடு கெட்டவன்னு சொல்லிட்டு எனக்கு நல்லாவே தெரியும். அதாவது கௌதமோட கம்பெனியில் வந்து பார்த்தீங்கன்னா நீ என்னென்னலாம் அட்டகாசம் பண்ண அராஜகம் பண்ணன்னு எனக்கு தெரியாதுன்னு நினச்சிட்டு இருக்கியா? அதாவது ஆரம்ப கட்ட காலத்துலேருந்து அந்த பைரவி வந்துட்டு நம்ம கௌதமோட கம்பெனியில் நிறைய சொத்தை, அதாவது நிறைய இதை சுருட்டுறது, இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா டெண்டரை வேற ஆளுக்கு கை மாற்றி விட்டு அது மூலிமா வந்து பார்த்தீங்கன்னா சம்பாதிக்கிறது, இப்படி பல வேலைகளை வந்து பார்த்தீங்கன்னா இந்த பைரவி சிறப்பாக செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. இது எல்லாமே அஞ்சலிக்கு தெரியும் அப்படின்ற விஷயம் இந்த பைரவிக்கு தெரியாது. அதுதான் உண்மையிலேயே ரொம்ப வந்து பார்த்தீங்கன்னா கொடுமையான ஒரு விஷயம். அதுலேயும் அஞ்சலி இருந்துட்டு, ஆண்டி என்ன பேசிக்கிட்டு இருக்கீங்க, அப்படியெல்லாம் எதுவுமே கிடையாது. அது மட்டும் இல்லாமல் இந்த சொத்து எல்லாமே கார்த்திக் பேர்லேருந்து என் பேருக்கு தான் மாறப்போகுது, நீங்கள் எதை பற்றியும் கவலைப்படாதீங்க. கௌதம், இலக்கியா, ஜானகி யார் வந்தாலுமே கூட இந்த சொத்தை என்கிட்ட இருந்து வந்து பார்த்தீங்கன்னா வாங்கவே முடியாது அப்படி இப்படின்ற மாதிரி வந்து சொல்லி இந்த அஞ்சலியும் கொஞ்சம் வந்து பார்த்தீங்கன்னா அழகாக பேச ஆரம்பிச்சாரா. கடைசியில் பைரவி வந்துட்டு, அஞ்சலி நான் சொல்கிறத கேட்குறியா இல்லையா, நான் சொல்கிறத நீ கேட்டு தான் ஆகணும், வேறு வழியே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு கட்டாயப்படுத்தும் போது தான் இந்த அஞ்சலியோட சுயரூபம் வெளியே வர ஆரம்பிச்சிடுது. அந்த ஒரு நேரத்தில் தான் என்ன பேசிகிட்டு இருக்கீங்க, நீங்கள் பேசுறது எனக்கு சுத்தமாக பிடிக்கல, அது மட்டும் இல்லாமல் நீங்கள் என்ன இந்த வீட்டுக்குள்ளே கூட்டிகிட்டு வந்தீங்களா, நான் தான் பிளான் பண்ணி இந்த வீட்டுக்குள்ளே வந்தேன், உங்களை ஒரு பகடக்காய் மாதிரி நான் யூஸ் பண்ணிக்கிட்டேன். அதாவது கார்த்திகோட சொத்து மேலே எனக்கு ஆல்ரெடியே கண்ணு, அதே மாதிரி இந்த சொத்து எல்லாமே கார்த்திக்கு சேர வேண்டியது, கார்த்திக்கு சேர வேண்டியதுன்னா எனக்கு சேர வேண்டியது, இதில் உங்களுக்கு கொடுக்கறதுக்கு நீங்கள் யார்? நீங்களும் அந்த கௌதம் இலக்கியா மாதிரி ஒரு அனாதை தான், உங்களுக்கும் இந்த வீட்டுக்கும் எந்த ஒரு சம்மந்தமும் கிடையாது. நான் இப்போவே நினச்சாலுமே கூட உங்களை அந்த வீட்டை விட்டு என்னால் விரட்ட முடியும் அப்படின்ற மாதிரி அஞ்சலி சொல்லிக்கிட்டு இருக்கா. ஒரு பக்கம் பைரவிக்கு பயங்கரமான கோபம் வர ஆரம்பிச்சிடுது. உண்மையிலேயே பைரவி வந்து பார்த்தீங்கன்னா என்ன பண்ணுறது ஏது பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு தெரியாமல் இருந்துட்டு இருக்கா. உண்மையிலேயே உங்கள் எல்லாருமே பணக்காரங்களா அப்படின்றதே மிகப்பெரிய ஒரு டவுட்டாக இருந்துட்டு இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா ஒரே நாளில் இப்படி ஏழையாக மாறுவாங்களா? அதாவது எவ்வளவுதான் சொத்து இருந்தாலுமே கூட எப்படியாச்சும் கொஞ்சம் நஞ்சமாச்சும் வந்து பார்த்தீங்கன்னா கையிலையோ இல்லை அக்கௌண்ட்லேயோ எதுலையோ ஒன்றுத்துல காசு இருந்திருக்கும். ஆனால் இங்கே எதுவுமே இல்லை, நாங்கள் உடனடியாக பிச்சைக்காரங்களாயிட்டோம் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. அடுத்ததாக பைரவியும் வந்து பார்த்தீங்கன்னா அதே மாதிரி பிச்சைக்காரியாக மாறதுக்கு தயாராகிட்டு இருக்கா. அவளும் கோடி கணக்கில் வந்து பார்த்தீங்கன்னா கௌதமோட கம்பெனியில் சுருட்டினா, இன்னும் அவள் சம்பாதிச்சது, இப்படி பல விஷயங்கள் இருந்துட்டு இருக்கும்போது ஆனால் அப்பவும் 5க்கும் 10க்கும் அல்லாடுற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா தெரிஞ்சுக்கிட்டு இருக்காங்க. கடைசியாக என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பைரவி வந்துட்டு, ஏ அஞ்சலி, உன்னை இந்த வீட்டுக்குள்ளே முதல்ல உள்ளே கூட்டிகிட்டு வந்தது நான் நினச்சேன் அப்படின்னா இப்போவே உன்னை இங்கேருந்து அடித்து விரட்ட முடியும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி இந்த பைரவி வந்துட்டு பயங்கரமான சவாலை விட்டுட்டு இருக்காங்க. அந்த ஒரு நேரத்தில் தான் அஞ்சலி வந்துட்டு, என்ன ஆண்டி நீங்கள் வந்து இப்போ எல்லாத்தையுமே தப்பு தப்பாகவே புரிஞ்சுக்கிட்டு இருக்கீங்க, அது மட்டும் இல்லாமல் என்னை நீங்கள் அடித்து விரட்டுறது கொஞ்சம் கூட நடக்காத ஒரு காரியம், நீங்கள் மட்டும் கார்த்திக் முன்னாடி என்னை அடித்து விரட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லி மட்டும் பாருங்கள், அதுக்கப்புறம் என்ன நடக்குது ஏது நடக்குதுன்னு உங்களுக்கே நல்லாவே புரியும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்ல ஆரம்பிச்சாங்க. இதை கேட்டதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா பைரவிக்கு ஒன்றுமே புரியல. நான் இப்போவே கார்த்திக்கிட்ட சொல்லி உன்னை எப்படி இந்த வீட்டை விட்டு துரத்த போகிறேன்னு மட்டும் பாரு, இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நீ இந்த வீட்டில் இருக்கவே கூடாது, நீ இந்த வீட்டில் இருந்த அப்படின்னா உன்னை நான் வந்து பார்த்தீங்கன்னா என்ன பண்ணுவேன்னு தெரியாது அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி கார்த்திக்கிட்ட சொல்லி அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த பைரவியை இந்த அதாவது அஞ்சலியை இந்த வீட்டை விட்டு விரட்டலாம் அப்படின்ற மாதிரி வந்து நினைக்கிறாங்க. அதாவது கார்த்திக் வந்துட்டு ஏற்கனவே இந்த அஞ்சலி மேலே ரொம்ப பாசத்தோடையும் ரொம்ப வந்து பார்த்தீங்கன்னா அன்போடையும் இருந்துட்டு இருக்காங்க. அதுவும் அஞ்சலி சொல்கிறது தான் வேத வாக்கு அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லி அஞ்சலி ஒரு நீலி கண்ணீர் வடிச்சா போதும், அதுக்கப்புறம் கார்த்திக் அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா ஐஸாக உருகிடுவார். அதுலேயும் எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த அஞ்சலி வந்து பார்த்தீங்கன்னா அடுத்ததாக பைரவியும் விரட்ட போகிறா. அதாவது பைரவி வந்துட்டு இந்த சொத்து எல்லாத்தையுமே கார்த்திக் பேரில், அதாவது தனக்கு தான் சொந்தம், நீங்கள் இந்த வீட்டை விட்டு வெளியே போங்க அப்படின்ற மாதிரி அஞ்சலி சொன்னதுக்கப்புறமா இதுக்கப்புறம் விடக்கூடாது, கார்த்திக் கூட அஞ்சலி இருந்தால் கண்டிப்பாக எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு சாதகமாக நடக்காது. அதுவும் அந்த பைரவி ஆரம்பத்தில் வந்து பார்த்தீங்கன்னா யோசிச்ச ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல அஞ்சலியை வச்சு இலக்கியாவை விரட்டிடுவோம், அதுக்கப்புறம் இலக்கிய அதாவது இந்த அஞ்சலியை வந்து பார்த்தீங்கன்னா துரத்துறதெல்லாம் ரொம்ப ஈஸியான விஷயம் அப்படின்ற மாதிரி சொல்லி தான் நேராக போய் கார்த்திக் கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா பேச ஆரம்பிச்சுறாங்க. கார்த்திக் இந்த மாதிரி தான் கார்த்திக், அது மட்டும் இல்லாமல் அஞ்சலி இந்த வீட்டை விட்டு விரட்டு, அஞ்சலி நல்லவளே கிடையாது, அஞ்சலி ரொம்ப கேடு கெட்டவ அப்படி இப்படின்ற மாதிரி வந்து சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் தான் அஞ்சலி போட்ட பிளானே வெளியே வருது. கார்த்திக் இருந்துட்டு அதாவது அஞ்சலி வந்து நடிக்கிறான். உடனே இங்கே பார்த்தீங்களா கார்த்திக் இவங்க எப்படி பேசுகிறாங்கன்னு சொல்லிட்டு, நான் எதுவுமே பண்ணல, ஆனால் இவங்க இவ்வளோ கேவலமாக பேசுகிறாங்க, என்ன இந்த வீட்டை விட்டு விரட்டணும் அப்படின்றது தான் அவங்களோட முக்கிய நோக்கம், அவங்க இப்படி பண்ணுவாங்கன்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை அப்படி இப்படின்ற மாதிரி வந்து சொல்லி அடுத்ததாக பைரவியை இதில் சிக்க வைக்க போகிறா. அடுத்தது என்ன, நம்ம கார்த்திக் வந்து பார்த்தீங்கன்னா இவங்க எல்லாரையுமே கௌதம் இலக்கியாவை விரட்டின மாதிரி இந்த பைரவியும் இங்கேருந்து கழுத்தை பிடிச்சி வெளியே தள்ள போகிறாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க.